ஏழாம் இடத்து அதிபதி பார்க்க வேண்டும் திருமணத்திற்கு.
எல்லா தோஷமும் பார்த்தாச்சு, இருந்தாலும்
எல்லா தோஷம் பார்த்தாச்சு, இருந்தாலும் இதெல்லாம் இல்லை சார், ஆனாலும் எனக்கு திருமணம் நடக்கல அப்படின்னு சொல்லுகிற பொழுது ஏழாம் இடத்து அதிபதியை பார்க்க வேண்டும், இரண்டாம் இடத்தை பார்க்க வேண்டும், ஒன்பதாம் இடத்தை பார்க்க வேண்டும், குறிப்பாக 11ஆம் இடத்தை பார்க்க வேண்டும். இந்த 11ஆம் பாவத்தை பத்தி பேசணும்னா சண்டைக்கு வந்துருவாங்க. இருதார யோக அமைப்பு 11ஆம் பாவத்தில் இருக்கிறது என்று சொல்லி இருக்கிறார்கள். ஆக இத்தனை விஷயங்களையும் கணக்கில் எடுக்க வேண்டும். அப்போ சுக்கிரன் கேது இணைவு அல்லது இந்த மாதிரியான தோஷ அமைப்புகள் இது எல்லாமே திருமணத்தை நிறுத்திடுமா அப்படின்னு பார்த்தா ஏழாம் இடத்து அதிபதி மிக முக்கியமான ஒன்று. ஏழாம் இடத்து அதிபதி ஆறில் இருந்தால் அவங்க திருமணமே பிரச்சனை. ஆறாம் இடத்து அதிபதி ஏழில் இருந்தால் திருமணத்துல பிரச்சனை. ஏழாம் இடத்து அதிபதி எட்டில் அமர்ந்தால் ஒரு அவமானத்திற்குண்டான ஒரு விஷயத்தை அந்த திருமணம் கொடுத்து விடும். எட்டாம் அதிபதி ஏழில் இருந்தால் அந்த திருமணமே ஒரு மாதிரியான ஒரு விஷயத்தை, ஒரு மாறுபட்ட ஒரு தன்மை, எல்லாருக்கும் ஒரு கஷ்டம் கொடுக்கக்கூடிய ஒரு நிர்பந்தத்தை கொடுத்து விடும். ஏழாம் அதிபதி நாளில் இருந்தால் சுகத்தை மிக சிறப்பாக அனுபவிப்பார் பார்ட்னர்னால. அப்படின்னு நிறைய காம்பினேஷன்ஸ் போயிட்டே இருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்தவரை இந்த 7-5 கனெக்டிவிட்டி அப்படின்னும் போது அது காதல் திருமணத்திற்கு வந்துடும். சார் தயவுசெய்து இந்த 7-5 கனெக்டிவிட்டின்னு 18, 17 வயசு பிள்ளைங்கெல்லாம் ஃபோன் பண்ணி நான் லவ் பண்ணிட்டு இருக்கிறேன், எனக்கு கல்யாணம் நடக்குமாலாம் கேட்காதீங்க. இது வந்து உங்களுடைய விழிப்புணர்வுக்காக நான் சொல்லக்கூடிய விஷயம். அப்போ இந்த 5-7 கனெக்டிவிட்டி, 5 என்பது விருப்பம், 7 என்பது பார்ட்னர். அதனால்தான் அது விருப்ப திருமணம்னு சொன்னான், காதல் திருமணம்னு சொன்னான். 7 5 அதிபதி இணைந்தால் இது காதல் திருமணம். நிறைய பேரண்ட்ஸ் இன்றைய காலகட்டங்களில் கேட்கக்கூடிய முதல் கேள்வியை ஜாதகத்தை கொடுத்து இந்த பையனுக்கு அரேஞ்சு மேரேஜா இல்ல லவ் மேரேஜா? நம்ம பார்த்துட்டு இல்லை இல்லை சார் இருக்குதே, நிறைய விஷயம் இருக்கு. அஞ்சாம் அதிபதி கெட்டு போச்சுன்னா ஏதாவது இன்ஃபாக்சுவேஷன் இருந்திருக்கும். ஏழாம் இடத்து அதிபதி ஐந்தாம் இடத்து அதிபதியோட தொடர்பு கொண்டு எட்டாம் இடத்து அதிபதியோட இணைவு ஏற்பட்டிருந்தாலோ, அது எட்டாம் இடத்துல இருந்தாலும் ஏதோ ஒரு காலேஜில் படிக்கும் போது ஏதோ ஒரு ஜாலியா இருந்திருப்பாங்க, அது அப்புறம் அது அப்படியே ஒறிஞ்சு போயிடும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறது.
ஆக இதையெல்லாம் விட இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. இது எல்லாவற்றையும் விட திருமண வாழ்க்கை, நிறைவான திருமண வாழ்க்கை அமைகிறதா? இடைஞ்சல்களை பத்தி சொல்றோம். இது நிறைவான திருமண வாழ்க்கை அமைகிறதா? எந்த பிரச்சனை இருந்தாலும் சமாளிச்சுட்டு போற ஆணோ பெண்ணோ கிடைப்பார்களா? கிடைப்பாங்க. அவங்களுடைய இரண்டாம் ஆதிபதி வலுப்பெற்று இருந்தால் போதுமானது. குடும்பத்திற்குள் அவர்கள் அடைவிட வேண்டும். 7 5 9 2, 7 5 9 இரண்டாம் ஆதிபதிகள் மிகச் சிறப்பான ஒரு தன்மையில் அமைகிற பொழுது அவருடைய வாழ்க்கை மிக சிறப்பானதாக இருக்கும். சார், நீங்க அயன சயன போகத்தை பத்தி பேசல, 12ஆம் பாவத்தை பத்தி பேசலாம், கண்டிப்பாக பேசணும். அயன சயன போகம் இல்லாமல் திருமண வாழ்க்கை என்பதே இல்லை. ஆனால் அதை விட மிக முக்கியமானது, அயன சயன போகத்தில் குறைபாடுகள் இருந்தாலும் இரண்டாம் பாவம் சரியாக இருக்கிற பொழுது அவனுக்கு குடும்பத்திற்காக அந்த ஆணோ பெண்ணோ விட்டு கொடுத்து போகும். ஐந்தாம் பாவம் சரியாக இருக்கிற பொழுது அவர்களுடைய நற்சிந்தனை, நற்தன்மை, தெய்வீக சிந்தனைகள், நியாய நீதி பார்ப்பது, இதில் அந்த 12ஆம் பாவம் அடிபட்டுவிடும். மூணாம் பாவம் வலுவில்லாமல் இருக்கிறது, அதையும் இது மாதிரியான காம்பினேஷன்ஸ் தீர்மானிக்கும். ஆக இத்தனை விதமான விஷயங்களை நாம் கணக்கெடுத்துக் கொள்ள வேண்டும். சார், இதெல்லாம் ஜோசியத்துல சொல்லியிருக்காங்க. ஜோதிட பொருத்தம் பார்க்கிற பொழுது, நட்சத்திர பொருத்தம் பார்க்கிற பொழுது பெண்ணிலிருந்து தான் ஆணுக்கு பார்ப்பார்கள். ஆணிலிருந்து எந்தக்கும் நட்சத்திர பொருத்தம் பார்ப்பதே இல்லை. இது ஒரு விதியாக இருக்குது. ஏன் அப்படின்னா, பெண் என்பவள் பூமி, ஆண் என்பவள் விதை. பொம்பளை தான் ஒரு குழந்தையை பெற்றுக் கொள்ளக்கூடிய இயற்கையான ஒரு தாய்மையை இந்த பிரபஞ்சம் வழங்கி இருக்கிறது. அப்ப அது பூமி. இந்த பூமியில் எந்த விதையை விளைத்தால் விளைச்சல் நன்றாக இருக்கும் அப்படின்னு பூமிக்கேற்ற விதையை தேர்ந்தெடுக்கக்கூடிய சூத்திரக்காரன் எங்களுடைய அப்பம் பாட்ட முப்பாட்டை. விதைக்கு ஏற்ற பூமியை தேர்ந்தெடுக்கிறது இல்ல. விதை எங்கிருந்து வேணாலும் வரும். அந்த விதை இந்த பூமியில் கால் ஊன்றுமா, அதிக மகசூலை கொடுக்குமா, நல்லபடியான மகசூலை கொடுக்குமா அப்படின்னு தான் பெண்ணுக்கிலிருந்து ஆணில் தீர்மானித்தார்கள். பெண்ணிற்கு மிக முக்கியமான விஷயங்கள் கொடுக்கப்பட்டது. அதை இன்னொரு லைவ் வீடியோல பேசணும். ஒரு பெண்ணினுடைய தன்மையை தீர்மானிப்பது அந்த பெண்ணினுடைய கர்ப்ப வலிமை. அந்த கர்ப்ப வலிமையை நாம் இன்றைக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவு முறைகள்னாலோ அல்லது கடைபிடிக்கக்கூடிய பழக்க வழக்கங்களினாலோ எல்லாத்தையும் தொலைச்சிட்டோம்.
இன்னைக்கு 50 55 வயசான பெண்களை பாருங்க, மருதாணி வைக்குங்க கையில. அதுங்கெல்லாம் வயசுக்கு வர்றதுக்கு முன்னாடியில இருந்து கையில மருதாணி வைப்பாங்க. இந்த மருதாணியினுடைய தன்மை ஒரு பெண்ணினுடைய கர்ப்பத்தை சீர்தூக்கும். அதெல்லாம் இழந்துட்டோம். இதையெல்லாம் விட இன்றைக்கு ஜோதிடத்தை, இந்த திருமண பொருத்தத்தை பொய் என்று வாதிடக்கூடிய மிகப்பெரிய ஆணித்தரமான வாதம் இத்தனையும் பார்த்து எங்களுக்கு விவாகரத்து நடந்திருக்கிறது அப்படின்னு ஒரு காரணம் சொல்றாங்க. இதை மிக முக்கியமாக அதிமுக்கியமாக எடுத்துக்கொள்கிறேன். அன்றைக்கு எந்த பெண்ணும் தன்னுடைய 10ஆம் பாவத்தை இயக்கவே இல்லை. யாரும் சொந்த தொழில் செய்யல, எந்த பெண்ணும். அப்ப சுய வருமானம் தவறா? தவறு நான் சொல்ல வரல, சிந்தனைகள் மாறுபடுகிறதுன்னு சொல்றேன். அன்றைக்கு வீட்டில் இருந்த கூட பெண்மணி, அவனுடைய கணவன், அவனுடைய மாமனார் மாமியார், அவருடைய கொழுந்தனார், இவர்களை சார்ந்துதான் அவனுடைய வாழ்க்கை அமைந்தது. இன்றைக்கு அவர்களுக்கென்று ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை அமைந்து விட்டது, காலத்தினுடைய பரிணாமம். நான் அதை பத்தி பேச தவறாவே சொல்லல. எஸ், வேணும், பெண் சுதந்திரம் வேணும், பெண்ணுக்கு பெரிய அளவுல பொருளாதாரத்தினுடைய விடுதலை கிடைத்திருக்கிறது. அதன் காரணமாக இவர்கள் விதித்து வைத்திருக்கக்கூடிய இந்த விதிமுறைகள் அனைத்தும் உடைந்திருக்கிறதுன்னு சொல்றேன். சுய வருமானம், தன்னை தாழ்ந்திருத்தல், தன்னை சார்ந்திருத்தல். அதனால தான் லிவிங் டுகெதர் வருது இன்றைக்கு. அந்த காலகட்டங்களில் அவனுக்கு லிவிங் டுகெதர்னு போய் உங்க அப்பா கிட்டயும் லிவிங் டுகெதர்னு சொன்ன உடனே உங்க அப்பா உங்க அம்மா பதறுவாங்க. இன்னைக்கு அப்படி இல்லையா? இன்னைக்கு நீ ஒத்து வந்தா நீ வா, நான் ஒத்து வரல நான் போ. இருந்த போதும் கூட இதை ஏன் எல்லாம் பார்க்க சொல்லுகிறேன் என்றால், ஏதோ இனி வரும் காலகட்டங்களில இன்னும் ஒரு 50 ஆண்டு காலமாவது இந்த கலாச்சார முறை நீடிக்கட்டும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான். ஆக இத்தனை உடைவதற்கு உண்டான காரணம் இது ஒரு ஃப்ரேம் சார். இந்த ஃப்ரேமுக்கு சில சட்டத்திட்டங்கள் வகுத்து இந்த ஃப்ரேமை வச்சிருக்கோம். இந்த ஃப்ரேமே இப்போ உடைஞ்சு போச்சு, வெறும் சட்டத்திட்டங்கள் மட்டும்தான் இருக்கு. எத்தனை குடும்பம் காசி யாத்திரை கூட்டு போறாங்க கல்யாணத்துல? காலத்தினுடைய நிர்பந்தம், நெருக்கடி, இடமில்லாமை. கல்யாணத்துல யாகம் வளர்க்குறோமா, சின்னதா ஒரு இடத்த வச்சு ஒரு 2 இது மட்டும் போட்டு சுவாக சொன்னார்னா முடிஞ்சு போச்சு, மந்திரம். அது கூட அமெரிக்கால நடக்கக்கூடிய கல்யாணத்துக்கு சென்னையில இருக்குது ஸ்கைப்பிலையும் ஜூம்லையும் கொடுக்குறாங்க யாகத்தை. அன்றைய காலகட்டம் மாறிவிட்டது. அதனால் இந்த அமைப்புகள் எல்லாம் இவ்வாறெல்லாம் இருந்தால் அந்த திருமணம் செய்யக்கூடிய தம்பதியர்கள் சீரும் சிறப்புமாக இருப்பதற்காக நம்முடைய முன்னோர்களால் விதிக்கப்பட்ட விதிமுறைகள் இப்படிலாம் இருந்தா அடுத்த தலைமுறை மிக சிறப்பானதாக இருக்கும் அப்படி என்று கூறிக்கொண்டு, இவ்வளவு நேரம் நாம் புலம்புன இந்த காமெடியான விஷயத்தை சீரியஸா பார்த்து கொண்டிருந்த அனைவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.